வருகிறோம். மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக தற்போது தூத்துக்குடியை வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. 2 நாள் பயணமாக தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி மதுரையிலிருந்து தற்போது மதுரை வந்தடைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரனிடம் கேட்கலாம். மகேஸ்வரன், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, பாரத பிரதமர் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகத்திற்கு வருகை வந்திருக்கார். நேற்று திருப்பூர் மற்றும் மதுரையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட பின்னர் இரண்டாவது நாளாக இன்று வந்து தூத்துக்குடி துறைமுகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வதற்காக மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி தற்போது இங்கே வருகை தந்திருக்கார். இங்கு உள்ள துறைமுகம் துறைமுக வளாகத்தில் உள்ள பள்ளி மைதானத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்த ஹெலிபேட்டில் தரையிறங்கினார். அவரை வந்து அவர் தமிழக ஆளுநர் RN Ravi, தமிழக அமைச்சர்கள் ஏவா வேலு, கீதா ஜீவன், அது அப்புறம் வந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி ஆகியோர் வந்து வரவேற்றனர். தற்போது வந்து இங்கிருந்து வாகனம் மூலமாக நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்துக்கு வந்து செல்ல உள்ளார். அது மட்டும் அங்கு உள்ள நிகழ்ச்சியில் வந்து பல்வேறு புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். குறிப்பாக குலசேகரப்பட்டினத்தில் 2800 ஏக்கரில் புதிய ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்படுவதற்கான திட்டப்பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கிறார். அதை அடுத்து பல்வேறு சுமார் ஒரு 17,000 கோடி மதிப்பீட்டில் உள்ள திட்டமிட்டு தொடங்குகிறார். இதுக்கு அடுத்தாக வந்து இங்கே நிகழ்ச்சி முடிந்துவிட்டு இதற்கு அடுத்தாக இதே ஹெலிகாப்டரில் நெல்லை சென்று அங்கு பாஜக சார்பில் நடக்கக்கூடிய பொதுக்குழுவில் கலந்து கொள்ள உள்ளார் சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரன்.